மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் நீர்வளத்துறையில் பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதின் விளைவாக இந்தியாவிலேயே நமது மாநிலம் மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தொடங்கப்பட உள்ள இணையதளத்தின் மூலம் மாநிலத்தில் உள்ள அனைத்து ஆற்றுப்படுகைகளின் நீர்வரத்து குறித்து முன்னறிவிப்பு மாதிரியை தானியங்கி முறையில் உருவாக்கியது. அனைத்து நீர்த்தேக்கங்களுக்கும் ஒருங்கிணைந்த நீர்த்தேக்க செயல்பாடு ஏற்படுத்தியது. அனைத்து தரப்பு நீர் தேவைகளை அறிந்து கொள்ளல் மற்றும் குறிப்பிட்ட இடம் சார்ந்த நீர் சம்பந்தமான விவரங்களை புவி நுண்ணறிவு கைபேசி மூலம் அறிதல், நீரின் தரம் அறிதல், நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்புகளை கண்டறிதல், அனைத்து நீர்நிலைகளிலும் செயற்கைக்கோள் மூலம் நீரின் அளவினை கண்காணித்தல் போன்றவற்றை மேற்கொள்ள இயலும். தற்போது நீர்வளத்துறை அலுவலர்களின் பணியினை செம்மைப்படுத்தும் விதமாக இணையதள சேவையினை தொடங்கி வைத்திட மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செயற்கைக்கோள் மற்றும் பெரிய தரவு போன்ற புதிய தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீர்நிலைகளின் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பை உறுதிப்படுத்தவும், நீர் இருப்பு மற்றும் அதன் தரம் தொடர்பாக நிகழ்நேர கண்காணிப்பின் மூலம் நீர்நிலைகளை மேம்படுத்த நீர்நிலைகள் தகவல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்த ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. இது இணைய அடிப்படையிலான ஜியோ போர்ட்டல் மற்றும் கைபேசி பயன்பாட்டுடன் செயல்படும் அமைப்பாகும். இவ்வமைப்பில் நீர்நிலைகளின் நிகழ்நேர கண்காணிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு கண்டறிதல் ஆகிய இரண்டு முதன்மை தொகுதிகள் உள்ளன.
சோதனை அடிப்படையில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகளை கண்காணிக்க இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வமைப்பானது பல்வேறு துறைகளுக்கு நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்பை தடுக்கவும் மறுசீரமைப்பு செய்யவும் உதவுகிறது. இத்திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்ததாக நீர்வளத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டுள்ள உதவி பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிந்துஜா அவர்கள். கார்த்திகேயன், நவீன், கஸ்டிலோ மேரி, அஞ்சலி, கிருபாசங்கரன், ஷகிலா பேகம்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நீர்வளத்துறைக்கு மிகவும் பயனுள்ள டிஎன் ரிம்ஸ் மற்றும் டிஎன் ஸ்விப் ஆகிய இரண்டு இணையதள சேவைகளை துவங்கி வைத்தும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ள உதவி பொறியாளருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியும் சிறப்பித்துள்ள மாண்புமிகு நம்ம தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் மன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.